வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அதாவது ராகுல் காந்தி அவருடைய அமெரிக்க பயணம், அதாவது பிஜேபிக்கு கிலியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வாஷிங்டன் போஸ்ட்லேருந்து எல்லாமே எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் அவர்கள் வருகிறார், அவர் அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஸ் கிளப்பில் பேசுகிறாரு, ஜார்ஜ் டவுன் அப்படிங்கிற யூனிவர்சிட்டியில் வந்து மாணவர்களுடன் கலந்துரையாடுறாரு, இன்னும் முக்கியமான அதிகாரிகள்லாம் சந்திக்கிறாரு அப்படின்னு அது வேற பெரிய தலையங்கம் எழுதி அது வேற ஒரு பெரிய பரபரப்பு. என்னங்க ஐயா மோடி வந்து லெவன்ஸ்கிட்ட பேசுகிறாரு, புட்டின்கிட்ட பேசுகிறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, புருனே போகிறார், அப்படி போகிறார், இப்படி போகிறாரு, இதை பற்றிலாம் வியந்து எழுத வேண்டிய பத்திரிகைகள் அதை பெருசாக எழுதாமல் ராகுல் காந்தியை பற்றி பெருசாக எழுதுறதுக்கான காரணம் என்ன? அப்போ ஏற்கனவே வந்து ராகுல் காந்தி ப்ரெஸ் கிளப்பில் பேசக்கூடிய வார்த்தைகள் பிரச்சனையாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பிஜேபி ரொம்ப உற்று நோக்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களில் இந்தியா வம்சாவளி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து ராகுல் காந்தி என்ன பேசுகிறாருன்னு பார்ப்பாங்க. இன்னொன்று, அமெரிக்காவில் 3 நாள் பயணம், அது ஆரம்பமே அமர்க்களம் அப்படிங்கிற மாதிரி நேற்றுவே சிறப்பான வரவேற்பு. அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கும்போது இந்தியாவே உற்று நோக்கும். இப்போ மோடி அவர்கள் வந்து வெளிநாடு போகிறாரு, அமெரிக்காலாம் போகும்போது இந்தியாவில் மத சுதந்திரம் இல்லை அப்படின்னு ஒரு அம்மா கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு வந்து இந்திய அரசாங்கம் பெரிய கண்டனம் தெரிவிச்சது நமக்கு தெரியும். அமெரிக்காவில் இருக்க நிருபரை போய் என்ன பண்ணுவீங்க? ஆனால் இன்னைக்கு அதுக்கப்புறம் நிருபர்களை பெருசாக சந்திக்கல மோடி. என்ன பண்ணுவார்? நேராக போய் இந்த வம்சாவளி நல்லா பார்ப்பார், பொன்னாடை போத்துவார். ஜி வந்து அது ஒரு குதூகலமாக தான் இருப்பார் வெளிநாடு போனால். ஆனால் பத்திரிகையாளர் கேள்விக்கு பெருசாக பதில் சொல்ல மாட்டார். முதல்ல ஒரு தடவை பிரச்சனையானதுன்னு பதில் சொல்கிறதில்ல. இப்போ ராகுல் காந்தி போனவொடனே பத்திரிகையாளர் கேள்வி தான். அப்போ என்ன சிக்கல் வருது பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது? இந்தியாவில் மத சுதந்திரம், இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய பணவீக்கம், இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட்டுகளுக்கான அதிகாரம், இந்தியாவில் இருக்கக்கூடிய வானிலை மாற்றங்கள், அப்புறம் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் கேள்விக்குறியாகுதே அப்படிங்கிற கேள்விகள் எழுப்புனா அதுக்கு ராகுல் காந்தி என்ன பதில் சொல்ல போகிறார்? இந்த நேரத்தில் ஒன்று நம்ம யோசிக்கணும். ஏற்கனவே அவர் வந்து வெளியில் கேம்பிரிட்ஜில் வந்து அவர் வந்து என்ட்ரி கொடுக்கும்போது அவர் பேசியதாக பிஜேபிங்க ஒரு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அவர் வந்து வெளிநாட்டில் போய் இந்தியாவை குறைச்சி சொல்கிறாரு, இந்தியாவை திட்டுறாருங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடைய இங்கிலீஷ் வெர்ஷன் சப்டைட்டில்லாம் போட்டாங்க. அவர் என்ன கேள்வி கேட்குறவங்க என்ன கேட்குறாங்க? இந்தியாவில் மத சுதந்திரம் பாதிக்கப்படுவதாக நாங்கள் உணர்றோம், வெளிநாட்டுடைய உதவி உங்களுக்கு தேவையான்னு கேட்குறாரு. அதுக்கு ராகுல் காந்தி என்ன சொன்னார்? இல்லைங்க, சரியோ தப்போ எங்களுடைய பிரதமர் மோடி, அவரோட எங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்துக்கோம் தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் இதை அவர் சொல்லாததெல்லாம் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி பிஜேபி எழுதிட்டு இருக்காங்க. அப்போ பிஜேபி இப்போ என்ன என்றாங்க?
ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் வெளுத்து கட்டி ஸ்பீச்சில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய கவனத்தை ஈர்த்தார். இந்தியாவை உற்று நோக்கிற எல்லாமே ராகுல் காந்தியோட பேச்சை கேட்காம இருக்க மாட்டாங்க. அதில் வேற வெளிப்படையாக அவர் வந்து கடவுளின் அவதாரம் அப்படி இப்படின்னு போட்டு பொளந்து கட்டிட்டார். அதுக்காக உங்களுக்கு தெரியும் கிராஃப் யாருது, ராகுல் காந்தி ஏறுது, மோடி இது சரிது. கொஞ்ச நாள் பாருங்கள், மோடி ஏதாவது பெருசாக பேசுகிற மாதிரி ஏதாவது நியூஸ் வருது, ராகுல் காந்தியை பற்றி அது அடிக்கடி செய்தி வருமே. பிரதான பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய மோடி புருனே போனார், அங்கே போய் அந்த அவரோட சேர்ந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாரு, புட்டினோட போய் டீலாம் சாப்பிட்டாரு, லெவன்ஸ்கியோட போய் கட்டி பிடிச்சார். இதை தவிர வேறு ஏதாவது செய்தி வருதா பாருங்கள். அவர் ஏதாவது மிகப்பெரிய ஒரு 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 பொலிட்டிக்கலாக பெரிய சாதனை பண்ணிட்டார் மோடி வந்து 3 மாதத்தில் பாருங்கள், இந்த ஒரு கையெழுத்தை போட்டு இந்தியாவே புரட்டி போட்டார். இன்னும் நான் என்னது இதுவரை பார்த்தது ட்ரெய்லர் தான், இனிமே தான் மெயின் பிக்சர்னாரு. ஆனால் காமெடி என்னென்னா, இதுவரை பார்த்தது ட்ரெய்லர்னார்ல, ட்ரெய்லரே அது அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு கூட இந்த ட்ரெய்லர் மூவ் ஆகலைங்கிறது இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்தா தெரியும். ட்ரெய்லரே மொக்கையாகி போச்சு, படத்தையே நல்ல வேளை பார்க்காம இருக்கிறது நல்லதுங்கிற ரேஞ்சுக்கு மக்கள் வந்துட்டாங்க. அப்போ இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த விஷயத்தை ராகுல் காந்தி இந்தியாவில் பேசுறது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் போய் பேச போகிறார். இப்போ எல்லாரும் என்ன கவனத்தில் எடுத்துக்கிறாங்க, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் ராகுல் காந்தி அங்கே நிருபர்கள்ட்ட என்ன பேசுகிறார் எல்லாரும் வாட்ச் பண்ண போகிறாங்க. அதையும் தாண்டி மாணவர்கள்ட்ட என்ன பேசுகிறார். அப்போ என்ன வருது கேள்வி இயற்கையிலேயே, போன தடவை யூஎஸ் போகும்போது நம்ம ஐயா மோடிக்கு இருந்த வரவேற்பு, ராகுலுக்கு இருந்த வரவேற்பு, என்னங்க ஒரு பிரதம மினிஸ்டர் வரும்போது இல்லாத ஒரு வரவேற்பை எப்படி நீங்கள் ராகுல் காந்திக்கு கொடுப்பீங்க? உடனே நம்பாளுங்க அதுக்கு அவர் கிறிஸ்டினுங்க, அது அமெரிக்காவில் இருக்க நிறைய பேர் கிறிஸ்டின்னு, அதனால் கிறிஸ்டினுக்கு கிறிஸ்டின் பண்ணுறாங்க, இவர் இந்து மதத்துலேருந்து போகிறாரு அப்படின்னு. நம்ம என்ன கேட்குறோம், ஏங்க அவர் தாங்க கடவுள்னாரு, கடவுள்னா அவர் தான் எல்லாத்துக்கும் அவர் தானே கடவுள், அப்போ அவர் தானே பெரிய ஆளாக இருக்கணும். இவர் சொல்கிற மாதிரி கடவுளின் குழந்தை. ஏன்னா கடவுளை யாராவது தடுக்க முடியுமா? சூரியனை யாராவது மறைக்க முடியுமா? கேள்வி கரெக்டாக தானே கேட்குறோம். இப்போ கேட்குறவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை ராகுல் காந்தி கிறிஸ்டின்னு, அதனால் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, ராகுல் காந்தி கிறிஸ்டின்னா அனைவருக்கும் தலைவராக இருக்கக்கூடிய கடவுளாக கருதக்கூடிய மோடி தானே எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வாதமே ஒரு எடுபடாத வாதம் ஒன்று. இன்னொன்று, இப்போ என்ன பிஜேபி கிளப்புவாங்க பாருங்க, கிளப்புவாங்க. இல்லை இல்லை அவர் வந்து பத்திரிகையாளர்கிட்ட கேட்டாங்க, அந்த பத்திரிகையாளர் பெரும்பாலானோர் அவர் கேட்க சொல்லி கேட்ட கேள்வி, இந்த ஜான் பிரிட்டோங்கிறவர் ஏற்கனவே பிரச்சனை பண்ணவர், அவர் தான் இந்த மாதிரி கேள்வி கேட்க சொன்னார். எல்லாத்தையும் கேட்பாங்க, பதில் சொல்ல தான் போகிறாரு. இந்தியாவில் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, உண்மையான்னு கேட்டால் ஆமாங்க நிறையா மாற்றிட்டு இருக்காங்க, ஏற்கனவே இது சம்மந்தமாக நான் மக்கள்கிட்ட கொண்டு போனேன், அது சம்மந்தமாக எனக்கு இந்த மாதிரி இதை கொடுத்துருக்காங்க இந்தியாவில் உள்ள தேர்தல் ஆணையத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்களே சொல்லுங்கள். வெளிநாட்டுக்கு போய் இந்தியாவில் உள்ள தேர்தல் ஆணையத்தை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சூப்பராக இருக்குதுங்க, இந்த மாதிரி எங்கள் தேர்தல் ஆணையம் மாதிரி ஒரு தேர்தல் ஆணையமே இல்லைன்னு சொல்லுவீங்களா? ஏன்னா இன்றைக்கி எல்லாம் நொடிக்கு நொடி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் போயிட்டுருக்கு. இந்தியாவில் தேர்தல் ஆணையம் முத முதல்ல தேர்தல் நடந்து முடிஞ்சு நடந்துட்டு இருக்கும் போதே 11 மணிக்கு 38%, 1 மணிக்கு 40%, மறுபடியும் சாயங்காலம் 5 மணிக்கு 50%, கடைசியாக இறுதியாக 55% முடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் 55% இல்லைங்க, 60%. என்னங்க 55% இல்லைங்க, டெக்னிக்கல் மிஸ்டேக். இப்படியே சொல்லி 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 ஒருத்தர் வழக்கு போட்டு விவிபேடை என்ன என்ற அளவுக்கு வந்ததா இல்லையா? தேர்தல் ஆணையம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொன்னதா இல்லையா? எஸ்பிஐ பாண்டு விஷயத்தில் எவ்வளோ நாள் லேட் பண்ணீங்க? டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, எல்லாமே கரன்சியே இல்லாத இந்தியான்னு ஒரு பக்கம் ஐயா மோடி பேசிகிட்டு இருக்காரு, கருப்பு பணத்தை ஒழிச்சிருவோன்னாரு, எதுவுமே நிறைவேற்றப்படலை. இந்த 10 ஆண்டுகளாக இவர்கள் சாதித்தது என்ன? ராமர் கோயில் கட்டினது, நாடாளுமன்றம் கட்டினது. ராமர் கோயிலும் ஓட்ட, நாடாளுமன்றமும் ஓட்ட. கேட்பாங்களா? இதெல்லாம் வெளியில் இருக்கும். நாடாளுமன்றத்தை பற்றிய பேச்சு, நாடாளுமன்றத்தை பற்றிய வீடியோ, இதெல்லாம் உலக நாடுக்கு போகுமா போவாதா? சும்மா இருந்ததையும் நீங்களே உலகம் ஃபுல்லாக பறைசாட்டுறீங்க. என்ன, ராமர் கோயிலை கட்டி விட்டோம், அடுத்து வந்து இந்தியா இந்து நாடாக மாறப்போகிறதுங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்கும் இருந்ததா இல்லையா? அந்த நுபுல் சர்மாங்கிற ஒரு அம்மா வந்து நபிகள் நாயகம் அவர்களை பற்றி பேசி சின்ன சின்ன நாடெல்லாம் நம்மளை கேவலமாக பேச இல்லையா? அப்போ எல்லா நாடுகளுக்கும் தெரிஞ்ச உண்மை. வாஷிங்டன் போஸ்ட் வந்து எல்லா நாடுகளும் எழுதுதே. அப்போ அந்த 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 இதெல்லாம் மறைக்க முடியுமா? ஹிண்டன்பர்க் அறிக்கை நீங்கள் எப்படி இல்லைன்னு சொல்லிடுவீங்க? இப்போ கேட்க போகிறாங்க கேள்வி, எப்படி பதில் சொல்லாமல் இருப்பார் அவர்? ஏங்க, ஹிண்டன்பர்க் அறிக்கைன்னு ஒன்று வெளியிட்டாங்களே அதானி மேலே, சிபி தலைவர் எப்படிங்க வந்து ஹிண்டன்பர்க் நம்ம அதானிகிட்ட காசு வாங்குறாங்க, நாங்கள்லாம் எப்படிங்க நம்பி உங்கள் பங்கு சந்தையில் ஈடுபடுறதுன்னு கேட்டாங்கன்னா என்ன பதில்? நம்ம தான் கேட்குறோம். ஒன்றும் கேட்க வேணாம். அங்கே அமெரிக்கா இதை கேட்டால் என்ன பதில்? வெளிநாட்டு முதலீடுகள் வர வேண்டும் வர வேண்டுங்கிறீங்கல்ல, அவங்க கேட்கறதுக்கு என்ன பதில்? செபி தலைவர் ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் ஐசிஐசியில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரே, உண்மையானு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? ஆமாம் தானே சொல்லணும். உடனே இந்தியாவுக்கு இறையாண்மைக்கு எதிராக பேசிவிட்டார் அப்புறம் பொய் சொல்கிறீங்களா? ஒன்றும் புரியல. நம்ம நாட்டுக்குள்ளே நீங்கள்லாம் உதவிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாதான் சார் தப்பு. ஆமாங்க, எங்கள் நாட்டில் இப்படிலாம் நடக்குது, நாங்கள் அதை வந்து நாங்கள் சகோதர சண்டையை நாங்கள் தீர்த்துக்குவோம், நாங்கள் பாட்டுக்கு பாடுபடுவோம், அப்படி தான் பேசணும். இங்கே வந்து நம்ம பைடன் இங்கே வந்துட்டு இல்லை இல்லை இவர் வந்து ட்ரம்ப் வந்து சூப்பரான ஆளுன்னு சொல்லுவாரா? எனக்கு அவருக்கும் போட்டிங்க, அவர் மேலே நிறையா வழக்குகள் இருக்குது, முடிஞ்சு போச்சு. அப்போ இன்னைக்கு அந்த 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 பத்திரிகையாளர் வந்து பட்டையை கிளப்ப போகுது. ஆனால் இப்போவே வந்து அதை வந்து வைரலாக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இப்போ நிறுத்திட்டு இருக்காங்க, வைரல் ஆகும். ஏன்னா ராகுல் காந்தி இப்போ என்னென்னா அதை வச்சு ஏதாவது சர்ச்சையை கிளப்பலாமா இந்த 3 மாநில தேர்தலில்?
ஏன்னா இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் பிரின்ஸ் பூஷன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, சூப்பரான வார்த்தை, பிஜேபி மொத்தமாக அவுட் ஆகிறதுக்கான வார்த்தை. ஹரியானாவில் இந்த வினேஷ் போகத்தும் இன்னொருத்தரும் போய் சேர்ந்தாங்கல்ல, அந்த ரெண்டு பேரும் அவங்க தான் ஹரியானாவுடைய வில்லன்களாம். அதாவது இவரை எதிர்த்து பாலியல் பிரச்சனை சொன்ன மல்யுத்த வீரர்கள் எல்லாரும் வில்லன்களாம். இவர் யோக்கிய சிகாமணியா? சரி, யோக்கிய சிகாமணிக்கு எதுக்கு உங்களுக்கு சீட்டு தரல, உங்கள் பையனுக்கு சீட்டு கொடுத்தாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. வேணாங்க, நீங்கள் போனீங்கன்னா அடி விழும், தேவையில்லாத வேலை, பையனை நிறுத்தி விட்டுருங்க அப்படின்னு தானே சொல்லி சீட்டு தந்தீங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தில் ராகுல் காந்தி மாணவருடன் கலந்துரையாடுறார். அப்போ பல கேள்விகள் எழுப்பாங்க, மாணவர்கள் தானே எல்லா கேள்வியும் எழுப்பாங்க. அப்போ இந்தியாவை தலைகுனிய வைத்து விட்டார்னு இப்போயே பிஜேபிக்காரங்க பார்த்து உற்று நோக்கிட்டு இருக்காங்க. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இவ்வளவு ஆங்கில பத்திரிகைகள், அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க ஊடகங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இவங்க குறை தான் சொல்லுவாங்க. ஏன்னா மோடிக்கு அது கிடைக்கல, அவருக்கு கிடைச்சிச்சு. மோடி பத்திரிகையாளர்கிட்ட பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணல, அவர் இன்ட்ராக்ட் பண்ண போகிறார். மோடி மாணவர்களுடன் வெளிப்படையாக இந்த அளவுக்கு கலந்துரையாடல் பண்ணல, இவர் கலந்துரையாடல் பண்ண போகிறார். ஏன் வெளிப்படையாகன்னு சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டில் ஒரு பேப்பர், முன்னணி பேப்பர் வச்சிருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி, அதை ஐயா மோடியை இன்டர்வியூ எடுத்தாங்க. எப்படி கேட்டாங்க கேள்வி? ஐயா நீங்கள் ஒரு நாளைக்கு 22 மணி நேரம் உழைக்கிறீங்களே, எப்படியா உங்களுக்கு இந்த இவ்வளவு ஆர்வம் எப்படி உழைக்கிறீங்க? உங்களை பார்த்தா 75 வயசு மாதிரி தெரியலையே, சின்ன பையன் மாதிரி, 10 வயசு பையன் மாதிரி இருக்கீங்களே அப்படி கூட கேட்டிருப்பாங்க. கேட்டாங்களா இல்லையா? இதா கேள்வி. ஏன் கேட்டாங்க? அப்போ மோடி அவர்கள் எழுதி கொடுக்கறது தான் கேட்டாகணும். அதுதான் இன்றைக்கி நிலைமை. அங்கே போனீங்கன்னா 1000 கேள்வி கேட்பாங்க. அமெரிக்காவில் கேட்டாங்களா இல்லையா? ஒரு பெண் பத்திரிகையாளர் கேட்டாங்களா இல்லையா? உங்கள் நாட்டில் மத சுதந்திரம் அப்படின்னு கேட்டாங்களா இல்லையா? உடனே தானே உங்களுக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. பெரிய கான்ட்ரவர்சியலாக்கி வெளிநாட்டில் போய் நம்ம மானத்தை வாங்கிட்டு வராங்களே. எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து சீனா வந்து உள்ளே நுழைஞ்சிருச்சு ஜம்முல. 2, 3, 33 நாளில் 11 அட்டாக் இருக்குது. உண்மையா இல்லையான்னா உலகத்துக்கே தெரியும். ஆமாங்க உண்மைதான். என்னங்க இந்தியா இராணுவத்தில் வலிமையான நாடு, எப்படி இப்படி கோட்டை விட்டீங்க? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களாங்க? ஏங்க நீங்கள் இங்கே பண்ற விஷயம்லாம் வெளிநாட்டில் கேட்பாங்க சார், கண்டிப்பாக. அதுக்கெல்லாம் பதில் சொல்லி தான் சார் ஆகணும். மறுபடியும் சொல்கிறோம், அதாவது இன்னைக்கு ராகுல் காந்தியோடைய பயணம் காங்கிரஸுக்கு உற்சாகத்தை கொடுத்துருக்கோ இல்லையோ, பிஜேபிக்கு ஒரு கிளியை கொடுத்துருக்கு. ஏதாவது பண்ணி இவரை கிறிஸ்டின் கிறிஸ்டின் ஏதாவது ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறோம், 3 நாள் பயணம் கலக்கி எடுத்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம். இன்றைக்கி அந்த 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 பத்திரிகையாளர் சந்திப்புலாம் பட்டை கலப்புன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.